மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Thanjavur இல் பெய்த கனமழை காரணமாக இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். Thanjavur குலமங்கலம் பகுதியில் இருநூறு ஏக்கர் பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் கனமழையினால் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. குலமங்கலம் பகுதியில் இருநூறு ஏக்கர் சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கியிருக்கிறது. குறித்தான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், இப்ப இருநூறு ஏக்கர் சம்பா தாளடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கி இருக்கிறது. இதை பார்வையிட அதிகாரிகள் தரப்புல யாராவது வந்தாங்களா? விவசாயிகள் தரப்புல என்ன சொல்லப்படுகிறது?
ஆஹ் வணக்கம் பூர்ணிமா. அதாவது Thanjavur மாவட்டத்துல இந்த டிட்வா புயல் காரணமாக த- பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அஹ் சம்பா தாளிடு பயிர்கள் வந்து நீரில் மூழ்கி அஹ் சேதமடைந்துள்ளது. குறிப்பாக Thanjavur மாவட்டம் குளமங்கலம், அஹ் தலையமங்கலம், அஹ் நெய்வாசல், பொன்னாப்பூர், அம்மாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அஹ் சம்பா தாளிடு பயிர்கள் வந்து நீர்ல மூழ்கி இருக்கு. இந்த சூழ்நிலை இந்த ச அந்த பயிர்கள் தற்போது வந்து நீருக்கு அடியில் இருப்பதனால அந்த சம்பா பயிர்கள் அந்த பயிர்கள் வந்து ஆனது அஹ் நீரில் மூழ்கி அஹ் அழிய அஹ் அழி- அழியக்கூடிய நிலைமையில இருக்கு. அஹ் குறிப்பா அந்த குளம் அஹ் குளமங்கலம், நெய்வாசல் போன்ற பகுதியில் தினந்தோ அஹ் கடந்த வருடங்கள வ- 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 வருடம் வருடம் வருஷ வருஷமா அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அஹ் அந்த பயிர்கள் வந்து நீர்ல தேங்கி அழுகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள வடிகால் வாய வாய்க்கால் வந்து அஹ் அது முறையாக தூர்வாரப்படணும் விவசாயிகள் வந்து அஹ் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து திமுக அரசு அஹ் இதை கண்டுகொள்ளாமல் அஹ் அலட்சிய போக்கோடு செயல்படுகிறது. தொடர்ந்து விவசாயிகளுக்கு பெரிய இழப்பையும் ஏற்ப ஏ- ஏற்படுத்தி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை அஹ் எ- வந்து பயிர்களுக்கு எல- முதலீடு செய்து தற்போது அந்த பயிரானது நீரில் மூழ்கி அழியக்கூடிய நிலைமையில இருக்கு. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்வையிட்டு கணக்கீடு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். அஹ் காலதாமதப்படுத்தாமல் இருக்கக்கூடிய பயிர்களை காப்பாற்றக்கூடிய வகையில் இந்த பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்காலை முறையாக அஹ் வெட்டிவிட வேண்டும் அஹ் என்பது அஹ் விவசாயிகள் கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.